இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நமக்காக பரிந்து பேசுகிற காரியத்தை நாம் அறிந்து கொள்வோமாக. கண்கள் முடிச்சு, ஆண்டவரே, நீர் எனக்காக அநேக இடங்களில் பரிந்து பேசுகிறீர். உம்முடைய பரிந்து பேசுகிற இந்த நாள் என் வாழ்க்கையில நன்மையையும் கிருபையும் பெருகச் செய்வதாக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகமம் புத்தகம் 3வது அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வரும்படி உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா என்றார். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் மனிதருடைய வஞ்சகத்தினாலோ அல்லது நம்முடைய கிரிகையின் விளைவுகளினாலோ அல்லது மற்ற மனிதருடைய சூழ்ச்சியினாலோ அல்லது தேவனே அனுமதித்ததினாலோ ஏதோ ஒரு இடத்துல சிக்குண்டிருந்தால் நம்மை விடுதலையாக்கும்படி தேவன் அநேகரோடு இன்றைக்கு பேசுகிற நாளாய் மாறுவதாக. நமக்காக தேவன் பேசுகிற நாள். நாம் அறியாத இடங்கள்ல, நமக்கு தெரிந்திடாத இடங்கள்ல தேவன் நமக்கான வெற்றியை, மேன்மையை, உயர்வை, விடுதலையை பேசிக்கொண்டிருக்கிறார். சில வேளைகளில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியாது தேவன் மோசேயோடு பேசுவது. அவர்கள் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்கள். தேவன் அவர்களுக்காக மனிதர்களோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் உங்களுக்காக மனிதர்களோடு பேசுவாராக. சில வேளைகள் உங்களுடைய காரியங்கள் எந்த மனிதனுடைய கிரிகையினால் தடைப்பட்டிருக்கோ அந்த மனிதர்களோடு தேவன் பேசுவார். உங்களுக்கு வரவேண்டிய நன்மை எந்த மனிதன் தடைப்படுத்தியிருக்கிறானோ அந்த மனிதனோடு தேவன் இன்றைக்கு பேசுவார். உங்களுடைய வாழ்க்கையில வரவேண்டிய விடுதலை எந்த வல்லமை தடை பண்ணி வைத்திருக்கிறதோ அந்த வல்லமையின் மேல் தேவன் தம்முடைய அதிகாரத்தை இன்றைக்கு செலுத்துவார். இன்றைக்கு உங்கள் கரங்களுக்கு வரவேண்டிய வெற்றியும் உயர்வையும் மேன்மையும் யார் தடுத்திருந்தாலும் அது அவர்களோடு தேவன் பேசி அவருடைய இருதயங்களை பயங்கரத்தை உருவாக்கி, அல்லது அவருடைய இருதயங்களில் கருணையை உருவாக்கி, அல்லது அவருடைய இருதயங்களில் தயவை தேவன் வைத்து அந்த காரியத்தை இன்றைக்கு உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. அல்லது அந்த மனிதன் இருதயம் கடினமாகும் பொழுது அந்த கடினமான இருதயத்தை உடைக்கிற ஒரு மனிதனை உங்களுக்காக இன்றைக்கு தேவன் ஏற்பாடு பண்ணுவார். உங்களுக்கு தெரியாது சில வேளையில போய் என்ன பேசணும் என்று சொல்லி. ஆனபடினால் உங்களுக்காய் ஒருவனை தேவன் இந்த நாளில் ஆயத்தம் பண்ணுகிறார். அன்பானவர்களே, சில இடங்களில் போய் சிலருக்கு எப்படி பேசணும்னு தெரியாது, அதற்கான ஞானம் இல்லை, அதற்கான அறிவில்லை. ஆனா மோசேக்கு ராஜாவோடு எப்படி பேசுவது என்பது ஆரம்ப நாட்கள்ல இருந்தே தெரியும். அவன் ராஜ அரண்மனையில வளர்ந்தவன். ஹல்லேலூயா. உங்களுக்கு இன்னைக்கு எந்த இடத்துல காரியம் வாய்க்க வேண்டி இருக்கிறதோ அந்த இடத்துல பேச அனுபவம் உள்ள மனிதர்களை தேவன் தேடி அனுப்புவாராக. அவர்கள் போய் உங்களுக்காக பேசும் பொழுது அந்த காரியம் வாய்த்தாகும். அன்பார், முதலாவது அடம் பிடித்தா கூட நான் சொல்ற, நிச்சயமாய் இறுதியில் உங்கள் காரியம் ஜெயமாய் முடியும். ஏனென்றா அந்த அனுபவம் பெற்றவர்களை, இதற்கு முதல் உங்களுக்கு அனுபவம் இருக்காது. ராஜாவுக்கு முன்பாக நீங்க நின்று பேசியிருக்க மாட்டீங்க. இன்றைக்கு நீங்க போக வேண்டிய ஏதோ ஒரு இடத்துல எங்க உங்களோட வேலை ஸ்டக் ஆகியிருந்தாலும் அந்த இடத்துல பேச அனுபவம் மிக்க, பேச திறமை மிக்க, அந்த காரியத்தை விடுவிக்க பலனுள்ளவர்களை தேவன் தேடி உங்களுக்காய் அனுப்புவார். அன்பானவர்களே, கவலைப்படாதிருங்க. உங்களுக்காய் ஒரு மனிதனை இன்றைக்கு தேவன் ஆயத்தம் பண்ணி அனுப்புகிற நாள். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த நாளிலும் சிக்குண்டிருக்கிற, தடைப்பட்டிருக்கிற, தாமதமாய்க் கொண்டிருக்கிற என்னுடைய காரியங்கள் வாய்க்கும்படியாய் ஆண்டவரே, என்னுடைய அனுபவம் இன்மையினால, அந்த இடத்துல எனக்கு பேச தெரியாதனால, அந்த இடத்துல எனக்கு சவுண்ட் இல்லாததுனால என் காரியம் தடைப்பட்டிருக்கு, என் காரியம் வாய்க்காமல் இருக்கிறது. இன்றைக்கு அதற்கான மனிதனை நீர் அனுப்புவீராக. அனுப்புகிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.